சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
armstrong அவருடைய படுகொலை. தொடர்ந்து குற்றவாளிகள்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படின்னா திரைப்பட பாணியில் நாளுக்கு நாள் புதுசு புதுசாக அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. அவர் படுகொலைக்கு முன்பே பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்கன்ட்டு தெரிஞ்சிருக்காங்க.
திட்டமிட்ட படுகொலை
இப்போ கைதாகக்கூடிய இந்த வழக்கறிஞர் hariharan அவர் தான் வந்து இதுக்கு முக்கியமான ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு.
செஞ்சவங்க வந்து ponnai balu, அருள் இவங்கெல்லாம் ஸ்பாட்டில் போய் செய்கிறாங்க thiruvengadam. பட் இவங்களையும் இதுக்கு ஃபண்டிங் பண்ணக்கூடியவங்க malarkodi, அதே மாதிரி sambo senthil பேரையும் சொல்கிறாருங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி இவங்க பிஜேபியில் ஒரு லேடி இருந்தாங்க, anjalai.
இந்த sambo senthil இந்த பேர் தான் வந்து அடிக்கடி வந்து இந்த வழக்கில் வந்து அடிபட்டுட்டே இருக்கு. இன்னும் காவல்துறை வந்து அவரை நெருங்கணும்னு சொல்றாங்க.
அந்த sambo senthil காவல்துறையை பார்த்து 15 வருஷம் மேலே. பாடகர் சேகர்னு சொல்லுவாங்க, thottam sekar அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஏடிஎம்கேல பாடகர், கானா பாட்டு பாடுவார். அந்த ஏரியாவில் ஒரு பெரிய மனுஷன். அவர் மேலே அந்த காலத்தில் ஒரு கொலை வழக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவர் திருந்தி அந்த ஊரில் வந்து ஒரு நல்ல மனுஷனாக இருந்து மேடையில் பாடுறது. இறந்து போன armstrong ஓட ஃபோன் கால் டீடைல்ஸ் எடுத்தப்போ அதில் வந்து அங்கேருந்து ஜெயிலிருந்து இப்போ வந்து ஜெயிலெலாம் வந்து லேண்ட்லைன் ஃபோன் வச்சுட்டாங்க. அந்த ஃபோன்லேருந்து கால் வந்திருக்கு. அது யார் கால் என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு இவருக்கு தகராறு அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. அவரோட பையனும் இப்போ வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவர் வந்து ஏதோ ஒரு இதில் பண்ணதில் யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து பணம் கேட்டதாகவும் அதுக்காக போய் இப்படி அவங்களுக்கு ஆதரவாக புகார் கொடுத்தவங்களுக்கு ஆதரவாக போனதாகவும் அதனால அவர் கூட்டு இவர் மிரட்டினதாகவும் ஒரு கதை.
இப்போ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா 2 வழக்கறிஞர்கள் தொடர்புடையவராக இருக்காங்க. அதில் முக்கிய குற்றவாளினா hariharan தான் சொல்றாங்க.
அதாவது காவல்துறை விசாரணை அதிகாரிகள் இது வரைக்கும் எதுவும் சொல்லலை.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் முன்னாள் காவல் உதவி ஆணையர் ராஜாராம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் armstrong அவருடைய படுகொலை தொடர்ந்து குற்றவாளிகள்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படின்னா திரைப்பட பாணியில் நாளுக்கு நாள் புதுசு புதுசாக அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கு. அதிர்ச்சி அளிக்கும் வகையில் வந்து இந்த நெட்வொர்க் வந்து செயல்பட்டு வந்து தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அவர் படுகொலைக்கு முன்பே இது வந்து பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்கன்ட்டு தெரிஞ்சிருக்காங்க.
திட்டமிட்ட படுகொலை.
இப்போ கைதாகக்கூடிய இந்த வழக்கறிஞர் hariharan அவர் தான் வந்து இதுக்கு முக்கியமான ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு. யார் யாரெல்லாம் அவருக்கு எதிராக இருக்காங்களோ அவங்களையும் அதை அந்த யார் யாரெல்லாம் ஃபண்ட் பண்ணுறாங்களோ அவங்களையும் வந்து இணைச்சி இந்த கொலையை வந்து அரங்கேற்றிருக்காருன்னு சொல்லிட்டு செய்திகள் வந்திருக்கு.
லிங்க் அவர் தான் லிங்க்.
சொல்லுங்க சார், அந்த hariharan
அதாவது ஸ்பாட்டில் போய் செஞ்சவங்க வந்து ponnai balu, அருள் இவங்கெல்லாம் ஸ்பாட்டில் போய் செய்கிறாங்க thiruvengadam. பட் இவங்களையும் இதுக்கு ஃபண்டிங் பண்ணக்கூடியவங்க malarkodi, அதே மாதிரி sambo senthil பேரையும் சொல்கிறாருங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி இவங்க பிஜேபியில் ஒரு லேடி இருந்தாங்க anjalai. இவங்க எல்லாரு கூடயும் உள்ள ஒரு லிங்க்கு, அவங்க மூலமாக ஃபண்டிங் அரேஞ்ச் பண்ணி இவங்களுக்கு கொடுத்து எல்லாம் வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி செயல்பட்டுருக்கதா இது வரைக்கும் சொல்லப்படுது. பட் காவல்துறை அவங்க இது வரைக்கும் எதுவுமே செய்தி குறிப்பு வெளியிடலை. இது உங்களை மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் வெளியே பேசிக்கிறோம், அவ்வளோதான். இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு சொல்ல முடியாது. அது உண்மையாகவே இருக்கலாம், அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் தான் வந்து இப்போ அதுக்காக அவருக்கு 5 நாள் கஸ்டடி அவருக்கு. மற்றவங்க 4 பேரை அன்னைக்கு கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணாங்க. 3 பேருக்கு 3 நாள் கஸ்டடி, இவருக்கு மட்டும் 5 நாள் கஸ்டடி.
இப்போ வந்து அவர் 5 நாள் கஸ்டடி கொடுக்குறப்போ மட்டும் அந்த ஜட்ஜிக்கு முன்னாடி வந்து கதறி அழுதுதாகவும், எனக்கு வந்து போலீஸ் கஸ்டடி கொடுக்காதீங்க, அவர் அவங்கள வந்து கூட அமிச்சிங்கன்னா வந்து எனக்கு என்கவுண்டர் பண்ணி வந்துட்டு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு கதறி அழுதாகவும் சொல்கிறாங்க.
இப்போ கஸ்டடியில் தான் இருக்கார். அதில் 2 பேர், ஒருத்தர் அருள், இன்னொருத்தர் வந்து hariharan. 2 பேருமே வழக்கறிஞர்கள். இவங்களுக்கு தெரியும் சட்டம் என்ன, காவல்துறை என்ன பண்ண முடியும், என்ன ஏதுன்னு தெரியும். இதெல்லாம் ஒரு அதாவது ஒரு அப்ஜெக்ஷன், கஸ்டடிக்கு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க. இவங்க மேஜிஸ்ட்ரேட் கஸ்டடி கொடுத்தாங்க இல்லையா? இப்போ கஸ்டடியில் அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சு ஃபர்தர் எவிடன்ஸ் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஃபர்தர் லிங்க் அதெல்லாம் தெரிய வரும். இப்போ இவர் 5 நாள் கஸ்டடியில் வந்து இவருக்கு வயசு 27 வயசு தான், சின்ன வயசு. இவர் வந்து தமாக கட்சியில் இருக்கிறார் போல இருக்கு. அங்கே அந்த malarkodi இருக்காங்களே, அவங்களுக்கு ஜூனியராக இருந்திருக்காரு, அவங்களுக்கு கார் டிரைவராகவும் இருந்திருக்காரு,
அவங்களுடைய மகனுடைய ஃப்ரெண்டு
ஃப்ரெண்டு வேற, ஆமாம் கிளாஸ்மேட் வேற. அதனால அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காரு. ஆனால் இவருக்கு வீடு வந்து இப்போ சமீபத்தில் இருக்குது வடசென்னையில் இருக்காரு, புதுவண்ணாரப்பேட்டையில். அதனால அந்த பக்கம் இருக்கக்கூடிய sambo senthil அந்த லிங்க்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது ஃபர்தராக என்கொயரி பண்ணி இன்வெஸ்டிகேஷன் தெரிய வரும். அவங்கள அந்த கேஸில் அரெஸ்ட் பண்ணால் அவங்க அதில் இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்கள இதில் அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னா அவங்க இதில் சம்மந்தப்படலைன்னு அர்த்தம். பட் அவங்களுக்கு வேற வழக்குகள் இருக்குது. அங்கேயும் வந்து மாமூல் கேட்டு மிரட்டம் தான் ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணியிருக்காங்க புதுவண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில். அந்த மாதிரி விஷயங்கள் அது இருக்குது.
இந்த sambo senthil இந்த பேர் தான் வந்து அடிக்கடி வந்து இந்த வழக்கில் வந்து அடிபட்டுட்டே இருக்கு. இன்னும் காவல்துறை வந்து அவரை நெருங்கிறதா சொல்கிறாங்க. அவருடைய பின்புலம் என்ன சார்?
அந்த sambo senthil காவல்துறையை பார்த்து 15 வருஷம் மேலே கிட்டத்தட்ட முன்னாடி ஒரு கேஸில் அரெஸ்ட் ஆகி வெளியே வந்திருக்காரு. அதுதான். அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு காவல்துறை கண்ணில் மாட்டவே இல்லை. ஆனால் அவர் பேரில் 2-3 FIR, 3 FIR, 3 murder case FIR.
இந்த கொலை வழக்கில் அவர் வந்து தொடர்புடையதாக கருதப்படுகிறது.
அவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு நம்ம தான் பேசிக்கிறோம். பட் இதை விசாரிக்கக்கூடிய காவல்துறையிலிருந்து அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அது இன்வெஸ்டிகேஷனை பாதிக்கும், அவர் எஸ்கேப் ஆகிடுவார். இன்னொரு தகவல் சொல்கிறாங்க, அவரை பிடிச்சிட்டாங்க, வெளி மாநிலத்தில் வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் கூட இருக்கிறவங்க ஒரு 11 வரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க ஒரு தகவல். இன்னொன்று அவங்கள சுற்றி உழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க புதுவண்ணாரப்பேட்டையில், இவங்க மாமூல் கேட்டதா சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவங்க வந்து கைது செய்யப்படும் போதில் அவங்கள பிடிச்சி விசாரிப்பாங்க. நான் அவர் பேர் இதில் வந்ததுனால நிச்சயமாக அவரை விசாரிச்சே தீரணும், விசாரிப்பாங்க.
அவருடைய குற்ற பின்னணி என்ன சார்? நீங்கள் சொன்னீங்க 15 வருஷம் காவல்துறையே பார்த்துருந்து முன்னாடி எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்றீங்க.
அவர் வந்து அதாவது வெங்கடேஷ பண்ணையார்னு இருந்தார் இல்லையா தூத்துக்குடியில், அவரோட ஆதரவாளர். சென்னையில் வந்து லா காலேஜில் லா படிக்கிறார். லா படித்து அப்படியே வந்து வட சென்னையில் உள்ள கல்வெட்டு ரவின்னு ஒரு ரவுடி, அவரு கூட நட்பாயிடுறாரு. அவரோட வழக்குகளில் ஆஜராகிறாரு. அந்த நட்பு ரொம்ப இருக இருக இவரும் ஒரு ரவுடி ஆகிட்டார். ரவுடியாகி சென்னைக்கு, அதாவது அரவுண்ட் சிட்டி சவுத் சைடில் 2-3 மர்டர் கேஸ் சொல்கிறாங்க, ஒரு வழக்கறிஞரை சுட்டு கொன்ன கேஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கேஸில் எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதாவது தொழிலதிபர்களாக மிரட்டின கேஸு, அதில் கொலை பண்ண கேஸு, இந்த மாதிரி வழக்குகள்லாம் அவர் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்னங்கிறது தெரியல. அவர் வந்து எப்போதுமே இங்கே சென்னையில் இருக்க மாட்டார், அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அவரை பிடிச்சாதான் தெரியும். ஆனால் அவருக்கு லிங்க் உள்ளவங்க அப்படின்னு சொல்கிறது வந்து வட சென்னையில் உள்ள சில ரவுடி கும்பல்கள் சொல்கிறாங்க. அந்த இது கூட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி மவுண்ட் ரோடில் வந்து ஒரு ரவுடி கும்பல் காரில் போகுது. சிடி மணி, காக்காத்தோப்பு பாலாஜி, அந்த 2 பேரும் போகையில் ஒரு கும்பல் அவங்க மேலே வெடிகுண்டு அடிக்கிறாங்க. மவுண்ட் ரோடில் அண்ணா சாலையில் இந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, ஜெமினி ஃப்ளைஓவர் பக்கத்தில், அதில் அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. அவங்க எஸ்கேப் ஆகிறவங்க தான் பார்க்குறாங்க, இந்த குரூப் வந்து அடித்த குரூப் வந்து இந்த sambo senthil குரூப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காக்காத்தோப்பு பாலாஜியோட கூட இருக்க விஜயகுமார் ஒரு பையன், அவனை ஒரு மர்டர் பண்ணிட்டாங்க. அந்த கேஸ்லையும் இவர் பேர் சொல்லப்படுது. பட் இதில் எல்லாம் இவர் என்ன இன்வால்வ் ஆயிருக்காங்க, இப்போ காவல்துறை வந்து உண்மையாக இருந்ததுன்னா அவங்க நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி தகவல் கிடைக்குது. பிடிச்சி விசாரிக்கையில் உண்மை தெரிய வரும். இந்த வழக்குலையும் அவர் சம்மந்தப்பட்டிருந்தால் நிச்சயமாக அந்த கேஸ் அதை நிச்சயமாக ரிமாண்ட் பண்ணுவாங்க. அதில் எந்த மாற்றம்
அது மட்டும் இல்லாமல் இந்த புதுசாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக பதவியேற்றக்கூடிய வழக்கறிஞர் ஆனந்தன் அவரு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது சொல்றாரு, இது வந்து ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழி வாங்கும் கொலையா சொல்றாங்க. ஆற்காடு சுரேஷும் வந்து எங்கள் கட்சியில் இருந்தவர் தான், நாங்கள் எதுக்கு வந்து கொலை பண்ண போகிறோம். இதில் வந்து வெறும் இன்னும் நிறைய விசாரணையை வந்து போலீஸ் மேலும் முடக்கி விட்டாதான் வந்து இதில் பல உண்மைகள் வந்து புதஞ்சிருக்குன்றாங்க. இன்னும் செய்திகளில் என்ன நாமும் பார்க்குறோம்னா, இன்னும் பின்னாடி வந்து பெரும் புள்ளிகள்லாம் இருக்காங்க, இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண பண்ண தான் ஒவ்வொருத்தராக மாட்டுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
நிச்சயமாக தெரியும். அதாவது இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷனுங்கிறது வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஒரு 8 பேர் வந்து முதல்ல சரண்டர் ஆகிறாங்க, அப்புறம் அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க தான் இந்த ஸ்பாட்டில் பண்ணாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட இன்னைக்கு 16 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சிசிடிவி அவங்கள கேட்குறப்ப இன்னொரு 3 பேரை சொல்கிறாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு எடுத்து கஸ்டடி எடுத்து ஒருத்தர் வந்து இதில் என்கவுண்டர் ஆகிடுறாரு. மற்றவங்களை விசாரிக்கிறப்போ தான் இப்போ இவங்கெல்லாம் தெரிய வருது. malarkodi, hariharan, அப்புறம் வந்து சதீஷ்,
malarkodi வந்து அவரு thottam sekar அவருடைய மனைவி.
பார்டர் தோட்டம், பார்டர் தோட்டத்தில் அந்த பார்டர் சேகர்னு சொல்லுவாங்க, thottam sekar அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஏடிஎம்கேல பாடகர், கானா பாட்டு பாடுவார். அந்த ஏரியாவில் ஒரு பெரிய மனுஷன். அவர் மேலே அந்த காலத்தில் ஒரு கொலை வழக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவர் திருந்தி அந்த ஊரில் வந்து ஒரு நல்ல மனுஷனாக இருந்து மேடையில் பாடுறது, அந்த ஊர் மக்களுக்காக வந்து ஒரு தலைவர் மாதிரி இருந்திருக்காரு. அவருக்கு 3 மனைவிகள், அதில் 3வது மனைவி தான் அந்த அம்மா. அவரை வந்து 2001ன்னு நினைக்கிறேன், அப்போது ஏடிஎம்கே ஆட்சிக்கு வர்றாங்க. அந்த சமயத்தில் அந்த வார்டுக்கு, அவர் இருந்த வார்டு 110 111 சொன்னாங்க வார்டு. அந்த வார்டில் வந்து ஏடிஎம்கே கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அவர் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு போகையில் வர்ற வழியில் ஏடிஎம்கே ஆஃபீஸ்லேருந்து வர்ற வழியிலே அவரை மர்டர் பண்ணிடுறாங்க. அதில் அந்த மயிலை சிவகுமார்னு ஒருத்தர், அவர் தான் அதுக்கு மெயின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த malarkodiக்கு 2 வயசில் ஒரு பையன் இருக்கிறான், அழகுராஜான்னு. அதுக்கப்புறம் இந்த malarkodi வந்து அப்போ வக்கீல் கிடையாது அவங்க. அதுக்கப்புறம் படித்து அட்வொகேட் ஆகிறாங்க. அட்வொகேட் ஆன அப்புறம் 2018லேயோ 19லேயோ எக்மோர் கோர்ட்லேருந்து போகிற வழியில் அவங்க மேலே ஒரு அட்டம் நடக்குது, வெடிகுண்டு வீசி அவங்கள மர்டர் பண்ண பார்க்குறாங்க. அந்த இதுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ரிட்டாலியேட் பண்ணி அந்த மயிலை சிவகுமார் அவங்க வீட்டுக்காரரை கொலை பண்ணார் இல்லையா, அதை அவங்க பையனே போய் மர்டர் பண்ணிடுறாங்க, அழகுராஜான்னு சொல்லி. 2 பையங்க பிறகு அதில் ஒரு பையன் இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த கேஸ் நடந்துருக்கு.
இந்த கொலை வழக்கில் வந்து இப்போ அருள், அந்த வழக்கறிஞர் கைதான வழக்கறிஞர் அருள் என்பவரை வந்து போலீஸார் வந்து வந்து தனி இடங்களுக்கெல்லாம் வந்து அழைச்சிட்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட அந்த திட்டமிட்ட இடங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் விசாரணை பண்ணான்னு சொல்கிறாங்களா சார்? இப்போது குற்றவாளிகளை ஒரு இடத்துல வந்து விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கெல்லாம் வச்சு திட்டம் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணாங்க அந்த இடங்கள்லாம் கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக சார் அந்த ஸ்பாட்டுக்கு போய் விசாரிக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது ஒருத்தர் பண்ணியிருந்தாருன்னா அந்த இடத்துல எப்படி நடத்தி பண்ணீங்கன்னு நடத்தி கேட்ட சொல்லுவாங்க. இதில் வந்து ஸ்பாட்டுக்கு வந்ததே 8 பேர், 8 பேர்கிட்ட அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கும். இதில் அருள்ங்கிறவர் தான் இந்த ஸ்பாட்டில் வந்து செஞ்ச கேங்குக்கும் அந்த ஃபண்டிங் பண்ணவங்களுக்கும் லிங்கானவர். அவர் ஒரு அட்வொகேட். அவர் ஆற்காடு சுரேஷோட அக்கா பையன் நினைக்கிறேன், மச்சினா நவம் மரவணும். அதனால் அவர் அட்வொகேட் வேறு, அவருக்கு தெரியும்.
ponnai baluக்கு சொல்கிறாங்க.
ponnai baluக்கு ஆற்காடு சுரேஷோட தம்பி தானே, புரியுதுங்களா? அதனால வந்து அவர் பார்ட் என்ன, அவர் என்ன பண்ணார், யாரை எங்கே வச்சு மீட் பண்ணார், இதே மாதிரி அவங்களும் சொல்லியிருப்பாங்க. ஹரிஹரனும் சொல்லியிருப்பார், அப்போ இவரும் சொல்லியிருப்பார், அஞ்சலியும் சொல்லியிருப்பாங்க. நான் யாரும் குறிப்பிட்டு சொல்றேன்னா அவங்க இல்லை, யாரா மற்ற அக்யூஸ்டு
குற்றவாளிகள் தனித்தனியாக விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லியிருப்பாங்க.
கோயின்சைட் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க.
இப்போ வந்து கொலை குற்றவாளிகள், ஆனால் இப்போ இதில் இந்த கொலையில் தொடர்புடைய ஒரு குற்றவாளியான thiruvengadam வந்து போலீஸால் என்கவுண்டர் செஞ்சதில் இறந்துட்டாரு. மொத்தப்படி இந்த கொலை குற்றவாளிகளை பற்றி, இந்த என்கவுண்டர் பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஹேண்ட் கப் போட்டு கூட்டு போயிருக்கணும், ஒரு அவங்க கொலையில் தொடர்புடைய குற்றவாளி அவங்க போய் எப்படி வந்து இப்படி ஓப்பனாக கூட்டு போகலான்னு சொல்கிறாங்க. பொதுவாக அந்த கொலை குற்றவாளிகள் இன்வெஸ்டிகேஷன் எப்படி சார் காவல்துறை வந்து கையாளுவாங்க? ஏன்னா இப்போ எக்மோர் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எப்படி வந்து ஒரு கீரல் இல்லாமல் கூட்டு போறீங்க குற்றவாளிகள், அதே போல் வந்து நீங்கள் வந்து சரண்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து காவல்துறை சார்பில் வந்து ஒரு கையில் எழுதி வாங்கிட்டு தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து என்கவுண்டர் தொடர்ச்சியாக வந்து
நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது ஒரு கைதியை, விசாரணை கைதியை விலங்கோடு ஆஜர்படுத்தக்கூடாது, நீதிமன்ற உத்தரவு. அவங்க நீதிமன்றத்துக்குள்ளே கூட்டு போகிறாங்க அப்படின்னா இறக்கி அவருக்கு விலங்கு போடக்கூடாது. இது நீதிமன்றத்தோட உத்தரவு. இப்போ புதுசாக அந்த சிஆர்பிசி புதுசாக அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, குற்றமுறை விசாரணை சட்டங்கள் மாற்றிருக்காங்கல்ல, அதில் வந்து விலங்கு போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இருக்கையில் விலங்கு போட்டு அவரை கூட்டு போகிறாங்க. விலங்கு போட்டு தான் கூட்டு போவாங்க, விலங்கு போடாமல் கூட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து கஸ்டடி அக்யூஸ்டு. அவரை வந்து அரெஸ்ட் இவங்க காட்டி முதல்ல போலீஸ் பிடிக்கிறாங்க, 24 ஹவர்ஸ்க்குள்ளே மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு வந்துடுறாரு, நீதிமன்ற காவலுக்கு. அது மாதிரி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு ஜெயிலில் இருக்கிறவரை நீதிபதி வந்து போலீஸ் கஸ்டடி, காவல்துறை விசாரணைக்காக ஒப்படைக்கிறாங்க.
அப்படிப்பட்டவர் அப்போ அவரை பக்குவமாக திருப்பி கொண்டு ஒப்படைக்கணும். அவருக்கு எந்த விதமான உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் காயங்கள் இல்லாத அளவுக்கு கொண்டு ஒப்படைக்கணும். அது காவல்துறை பொறுப்பு. அப்படி இருக்கையில் அவர் வந்து ஈஸியாக கூட்டு போவாங்களா? கூட்டு போன இடத்துல அந்த காவல்துறையோட வெர்ஷன் என்ன அப்படின்னா, அவர் வந்து இயற்கை உபாதை கழிக்கணும்னாரு. அப்போ அதுக்கு கை கழுவி கழட்டி தான் விடணும். கழட்டி விட்டுருக்காங்க, அதை அப்போ ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவங்க சொல்கிற வெர்ஷன் உண்மையா இல்லையாங்கிறத ஒரு நீதிபதி விசாரிக்கிறாங்க. அந்த என்கவுண்டர் நடந்தது இல்லையா, அது சம்மந்தமாக மாதவரம் லேடி மேஜிஸ்ட்ரேட் மேடம் விசாரிக்கிறாங்க. அங்கே விசாரித்து ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உண்மை என்னன்னு தெரியும்.
பொதுவாக கொலை குற்றவாளிகள் வந்து தேர்ட் டிகிரி பனிஷ்மெண்ட்னு ஒன்று சொல்லுவாங்களே சார் காவல்துறையில். இந்த தேர்ட் டிகிரியில் அவங்க வந்து சில உண்மைகள் வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் கடுமையாக நடந்துக்குவாங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது வாய்ப்பு இருக்கு.
ஏங்க, இந்த வழக்கை பொறுத்தவரை அவங்களே வந்து சரணடைஞ்சா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சரணடைஞ்சவங்களும் அரசு கூட பண்ணியிருப்பாங்க. கொலை நாங்கள் தான் பண்ணணும் சரணடைஞ்சாங்க. யாருன்னே தெரியாத சூழ்நிலையில போய் விசாரிக்கையில நீங்கள் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேர்ட் டிகிரி மெத்தடுங்கிறது அது வந்து எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஒரு அக்யூஸ்ட் கிட்ட சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டு இல்லை இவன் தான் அக்யூஸ்டா அப்படிங்கிற சம்மந்தப்பட்டவங்க ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட நம்ம பேசல. என்கொயரி அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷனுங்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட நல்லா ஃப்ரீயாக பேசணும். பேசி அவனோட கான்ஃபிடன்ஸை வின் பண்ணணும். அவன் வந்து நம்மளை நம்பணும், விசாரணை அதிகாரியை நம்பணும். நம்பி அவன் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி ஒரு பக்குவமான சூழ்நிலை இருந்தால் தான் அவன் உண்மையை சொல்லுவான். அடி உதைக்கு பயந்து போய் மாற்றி கூட சொல்லிடுவான். ஆனால் நம்பிக்கை வந்து உண்மையை வந்து என்ன நடந்தது சொல்லணும். இப்போ எப்பா தப்பு நடந்து போச்சு, நீ தான் சமுத்திரப்படுங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சாட்சியங்கள்லாம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, அது எப்படி பண்ண அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ ஏன் உன் வாயால் சொன்னா தெரிஞ்சுக்க போகிறோம், இல்லை நானே உனக்கு வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா அவன் புரிஞ்சுக்குவான். ஆஹா, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு, இந்த மறைச்ச பிரயோஜனம் இல்லை, எதுக்காக பண்ண அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிச்சோன்னா அவன் அதோட அந்த பின்விளைவுகள் அதோட அவனை நியாயப்படுத்தி எதுக்காக இந்த கொலையை வந்து நியாயப்படுத்தணுங்கிற மாதிரி சொல்லுவான். நான் armstrong கொலையை சொல்ல, பொதுவாக எந்த கொலையாளியுமே வந்து அவனை வந்து ஃப்ரீயாக பேச விடணும். பேச விட்டு அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்ட விட்டு அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அவனை அதெல்லாம் கெட்டிக்கார அந்த விசாரணை அதிகாரியோட கெட்டிக்காரத்தனம். அதனால் இந்த தேர்ட் டிகிரி மெத்தடை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை
இப்போ மறைந்த armstrong அவருடைய அந்த 16வது நாள் நினைவு தினம் வந்துச்சு. அப்போது உளவுத்துறையிலேருந்து ஒரு எச்சரிக்கை விட்டதாகவும், மீண்டும் வந்து ஒரு கேங் வார் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பழி வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்து காத்திருக்கிறதாகவும் இப்போ ஒருத்தர் இல்லை செய்திகள்லாம் வந்துச்சு சார்.
அப்படின்னு யார் சொல்கிறா?
ஒரு எச்சரிக்கை
அதாங்க அந்த செய்திகளை வந்து மீடியாக்கள் இருக்குல்ல, இப்போ அவங்களே ட்ரையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே விசாரணை பண்ணுறது, இவர் தான் குற்றவாளி, இவர் தான் செஞ்சாரு, இவர் தான் துடிக்க துடிக்க. அன்னைக்கு கூட ஒருத்தர் என்ன கேட்டாரு, அவரை வெட்டி தான் கொல்லணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க நம்ம சார் அப்படின்னாங்க. அப்போ வெடிகுண்டு அந்த இடத்துல ஸ்பாட்ல கிடந்தது, அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எப்படி இருந்தாலும் கொலை பண்ணுவாங்க. அதில் இப்படியும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம், சேர்ந்தும் பண்ணலாம், வெடிகுண்டு வீசியும் கொலை பண்ணலாம்.
இல்லை சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மீடியா
அது எதுக்கு சொல்லுன்னா, அந்த அளவுக்கு மீடியா வந்து அவங்களே இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, அவங்களே வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த மாதிரி எந்த முடிவுக்கு வர முடியாது. விசாரணை அதிகாரி அவங்க தான் அந்த முடிவுக்கு வர முடியும். அவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன பாசிபிலிட்டி இருக்கு, இவங்க செஞ்சாங்களா செய்யலையா, அதுக்கு என்ன அத்தாட்சிகள் சாட்சியங்கள் இருக்கு, என்ன எழுத்து மூலமான சாட்சியங்கள் இருக்கு. இப்போ தான் வந்துருது அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க பணம்.
யார்கிட்டலாம் பேசியிருக்காங்க ஃபோனில் கண்டுபிடிச்சலாம், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து இப்போ சயின்டிஃபிக் எவிடன்ஸ் நிறைய வந்துருச்சு. அதனால வந்து அவ்வளோ ஈஸியாக தப்ப முடியாது. இந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எல்லாம் ஒத்துக்கலாம்னு சொல்லி இப்போ சட்டமும் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி அதை வந்து பார்ட்லி தான் ஒத்துக்குவாங்க, இப்போ 100% ஒத்துக்கலாம்னு வந்துருக்கு. அதனால இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருந்தவங்க யார் அப்படின்னு தெரியும் இருந்தால் நிச்சயமா அவங்க தப்பிக்கவே முடியாது, தண்டனைக்கு உட்பட்டே ஆகணும்.
சார், நம்ம வந்து இப்போ செய்தித்தாள்கள் இப்போ படித்தோம், ஒரு அந்த குற்றவாளி hariharan அளித்த வாக்குமூலம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. அதை தாண்டி நம்ம செய்திகளில் breaking news நிறையா இப்போ நீங்கள் பார்க்குறோம். ஸோ ஒரு செய்தி தெரியாமல் இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் மீடியாவோ இல்லை வந்து ஒரு breaking நியூஸோ ஒரு சேனலில் வந்து ஒரு breaking நியூஸோ போட முடியாதுல்ல சார். நீங்கள் மீடியா ட்ரையல்
பேசுறாங்களே, ஐயோ பேசுறாங்களே, என்னவோ பேசுறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜியே சொன்னாங்கல்ல, கனியமுத்தூரா குனியமுத்தூர் ஸ்கூலு, அதில் அந்த பெண்ணை வந்து கற்பழிச்சு தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் மீடியாவில் வந்துட்டு தான் இருக்கு.
கள்ளக்குறிச்சி அந்த
ஹைகோர்ட் ஜட்ஜியே சொல்லிட்டாரு இது இது மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன, விசாரணை பண்ணுங்க, விசாரணை பண்ணி அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்டு அறிக்கையெல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணியாச்சு. ஆனாலும் கூட வந்து இந்த கதையை சொல்லிட்டு இருக்காங்க.
நம்ம செய்தித்தாள்களில் வந்து குற்றவாளியோட ஸ்டேட்மெண்ட் ஒன்று படிக்கிறோம்ல சார். அது குற்றவாளி செய்தித்தாள்களில் குற்றவாளிகள் இந்த வாக்குமூலம் அளிச்சாருன்னு சொல்லிட்டு நம்ம செய்தித்தாள்களில் படிக்கிறோம்.
எப்படிங்க அது அவங்களா போடுறாங்க. காவல்துறை சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, காவல்துறையிலேருந்து செய்தி குறிப்புன்னு வெளியிடுவாங்க, இல்லை காவல்துறை அதிகாரி இது மாதிரி மீடியாவில் உட்காந்து சொல்லுவாங்க, இது மாதிரி நேரம் கைது பண்ணியிருக்கோம், அவர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு, அதுக்குள்ள எவிடன்ஸ்லாம் எங்களுக்கு இருக்குது, கலெக்ட் பண்ணிட்டோம், அடுத்தால இதில் சம்மந்தப்பட்ட மற்றவங்களையும் நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்களா? இல்லை இவர் வாக்குமூலத்தில் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இவங்களா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் 16 பேர் 17 பேர் 16 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. இது உண்மை. தேடப்படுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னொரு விஷயம். இன்னொன்று கூட சொன்னாங்க, இன்னொரு ரவுடி ஆயுள் தண்டனையில் உள்ள இருக்காரு வேலூர் ஜெயிலில், அவரு கூட ஃபோன் பண்ணி இவரு மிரட்டினாரு. இது எப்படின்னா, இவரோட இறந்து போன armstrong ஓட ஃபோன் கால் டீடைல்ஸ் எடுத்தப்போ அதில் வந்து அங்கேருந்து ஜெயிலிருந்து, இப்போ வந்து ஜெயிலெலாம் வந்து லேண்ட்லைன் ஃபோன் வச்சுட்டாங்க, அந்த ஃபோன்லேருந்து கால் வந்திருக்கு, அது யார் கால் என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு இவருக்கு தகராறு அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. அவரோட பையனும் இப்போ வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவர் வந்து ஏதோ ஒரு இதில் பண்ணல, யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து பணம் கேட்டதாகவும் அதுக்காக போய் இவர் அவங்களுக்கு ஆதரவாக புகார் கொடுத்தவங்களுக்கு ஆதரவாக போனதாகவும் அதனால அவரு கூட்டு இவர் மிரட்டினதாகவும் ஒரு கதை. அது எந்த அளவுக்கு உண்மையாக தெரியல.
இப்போ நீ சொன்ன மாதிரி கதைன்னு வச்சுக்குவோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, armstrong அவருடைய அந்த படுகொலை விஷயத்தில் வந்து ஒரு கேங் இல்லை, நிறையா கேங் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி இதை வந்து ஒரு திட்டமாக வந்து நிறைவேற்றியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ tamilnadu டில் பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் ஒன்று இருக்குது. ஒரு கேங் பண்ணும்போது நம்ம வந்து தவறுறது ஓகே. ஒரு கேங் நிறையா குழுக்கள் சேர்ந்து ஒரு கட்சியோட மாநில தலைவர் வந்து ஒரு கொலை பண்ணுறாங்கன்னா இது முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்காதா? இல்லை இந்த மாதிரி ஒரு கொஷின்லாம் இருக்குல்ல சார்.
இப்போ arcot suresh கொலையில் வந்து இவர் அக்யூஸ்ட் கிடையாது, ஆனால் இவர் தான் அதுக்கு காரணம்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஒருத்தரோட செயல்பாடுகளை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் உங்கள் மனசுல என்ன நினைச்சிருக்கீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் உங்கள் மனசுல 1000 விஷயங்கள் நினைச்சிருப்பீங்க.
நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம இது பண்ண முடியாது. இவர் வந்து அதில் சைட்டட் அஸ் அக்யூஸ்டு, இல்லை ஸ்பாட்டுக்கு போயிருந்தாரு இவரை சேர்க்கலை, இல்லை இவர் பணம் கொடுத்துருக்காரு இவர் போனார் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் தான் காரணம்னு நினைக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைகளை அவங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை எல்லாத்தையும் சேர்ந்து இது மாதிரி இருந்திருக்கு. இது வந்து இந்த கன்க்ளூஷனுக்கும் நீங்களும் நானும் வர முடியாது.
கண்டிப்பாக போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போது நம்ம எதுவும் முடிவுக்கு வர முடியாது.
Investigation is going on. இப்போ நம்ம இதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. போலீஸ் வந்து நிச்சயமா இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அப்போ அதில் யார் யாருக்கு என்ன ஓவர் ட்ராக்ட், யாரோட பங்கு என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போதான் தெரிய வரும். இல்லை காவல்துறை வந்து விசாரணை முடிச்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண போகிறோம், இவங்க தான் அக்யூஸ்டு, இவங்களெல்லாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு ஒரு அதை மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பேட்டி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கமிஷனர் கொடுத்தோம் இல்லையா, அது மாதிரி கொடுக்க வாய்ப்பு. அது இல்லாத வரைக்கும் நம்ம எது சொன்னாலும் ஹேஷியங்கள் தான். அந்த ஹேஷியங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
இப்போ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா 2 வழக்கறிஞர்கள் தொடர்புடையதாக இருக்காங்க. அதில் முக்கிய குற்றவாளினா hariharan தான் சொல்கிறாங்க. அவர் தான் நீங்கள் சொன்ன மாதிரி 5 நாள் போலீஸ் கஸ்டடி கொடுத்து விசாரிக்கிறதுக்கு கூட்டு போயிருக்காங்க. இப்போ hariharan இவரு இந்த கொலை வழக்கில் எப்படி சார் தொடர்புடையதா?
அதாவது காவல்துறை விசாரணை அதிகாரிகள் இது வரைக்கும் எதுவும் சொல்லலை.
தொடர்பு
உங்களை மாதிரி மீடியா கீழே வரக்கூடிய விஷயங்களை வச்சு தான் நான் பேசுகிறேன். அதாவது கொலையை செஞ்சவங்க வந்து ponnai balu இவங்கெல்லாம் அந்த குரூப், அந்த டீம் சிசிடிவியில் தெரியுது ஸ்பாட்டில் வந்து. ஆனால் இவங்களுக்கு சப்போர்ட்டாக பண உதவி செஞ்சவங்க ஒரு டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க அதை வச்சு சொல்கிறாங்க. ஆனால் இது ரெண்டுக்கும் லிங்க் யாருன்னா இவர் தான். இவர் வந்து அந்த thottam sekar மனைவி, மூன்றாவது மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க அட்வொகேட்டாக இருக்காங்க, அவங்களோட ஜூனியர் அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது அவங்களோட பசங்க அழகுராஜான்னு ஒருத்தர் வந்து அரெஸ்ட் ஆகிருக்கார் இல்லையா, இந்த அழகுராஜா மற்றவங்களுக்கெல்லாம் இவர் கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரெண்டு. மூணாவது வந்து அருள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, அந்த கேஸில் அரெஸ்ட் ஆயிருக்கல ஆற்காடு சுரேஷோட மச்சான், அவருக்கு வந்து இவரு ஃப்ரெண்டு, நண்பர், அவரும் வழக்கறிஞர் இவரும் வழக்கறிஞருங்கிற முறையில் பழக்கம் உண்டு. அந்த பழக்கத்தை வச்சு தான் இவர் வந்து அவர் இதுக்காக ஸ்கெட்ச் போடுறாங்க அப்படிங்கிறப்போ இவர் வந்து அதுக்குள்ள லிங்க் மற்றவங்களெல்லாம் வந்து எல்லாத்தையும் காட்டி எல்லாத்தையும் லிங்க் பண்ணி விடுறாரு அப்படிங்கிறது சொல்லப்படுது.
ஜம்போ செந்தில் கூட பழக்கம் நீண்ட நாள் ஒரு தொடர்பு போல.
sambo senthil மட்டும் இல்லை, அதாவது வந்து malarkodi அவங்களுக்கு நேரடியாக இவங்களுக்கு விரோதம் இருக்கான்னு அங்கே தெரியல. அதே மாதிரி sambo senthil நேரடியாக விரோதம் இருக்காங்கன்னு தெரியல. மூணாவது இவங்க யார், anjalai, அவங்க வந்து ஆற்காடு சுரேஷோட ஒய்ஃபு இருந்தாலும் அவங்ககிட்ட இருந்தும் அந்த மாதிரி லிங்க், இவங்க எல்லாரையும் ஓரளவு ஒன்றிணைச்சது அவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது உண்மையா இல்லையா, உண்மையாகவும் இருக்கலாம். அது என்னங்கிறது அது விசாரணைக்கு யார் விசாரிக்கிறாங்களோ அவங்க வாயிலிருந்து சொன்னாதான் தெரியும்.
இல்லை சார், இப்போ நான் வந்து ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட் இன்டெலிஜென்ஸ் யூனிட்டை பற்றி சொல்லும் போது நீங்கள் சொன்னீங்க அவங்களுக்கு என்ன மோட்டிவ்னே தெரியாது. armstrong டைரெக்டாக வந்து arcot suresh கொலை வழக்கில் தொடர்புடையதாக பார்த்தா இல்லை, மீன் போலீஸ் ஆதாரப்படி அது கிடையாது. ஆனாலும் இப்படி நடந்திருக்குன்னா அதுக்கு அவங்க மேலே வந்து நீங்கள் தவறு சொல்ல முடியாதுன்னு சொல்லிருக்கீங்க சார். உண்மையிலே ஆர்கனைஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இல்லை, ஆர்கனைஸ் நான் சொல்கிறது மேலே சொல்கிறேன் சார்.
அவர் மேல தவறு சொல்ல நான் சொன்னது என்னன்னா, அதாவது ஆறு வந்து நம்ம இந்த கொலையில நேரடியாக இன்வால்வ் ஆகலை, நம்ம பேர் இங்கே பேசப்படலை, சொல்லப்படலை, பத்திரிகையில் கூட இது மாதிரி பேசப்படலை, வரல. அப்போ நமக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க ஏன் நம்மளை வந்து பண்ண போகிறாங்க? அதில் செஞ்சவங்க யாரோ அவங்க வந்து அந்த கேஸை ஃபேஸ் பண்ண போகிறாங்க, நமக்கு என்ன அப்படிங்கிறது வந்துக்கலாம். இருந்தாலும் கூட அவர் மனசுக்குள்ள தான் உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறது தோணுனால தான் இப்போதும் ஆட்கள் கூட 10-20 பேர் இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து லைசன்ஸ், துப்பாக்கி லைசன்ஸ் அப்ளை பண்ணி துப்பாக்கி 20 லட்சம் ரூபாய்க்கு துப்பாக்கி வாங்கி வச்சிருக்காரு. அப்போது அவருக்கே ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, நமக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
நான் சொன்னது வந்து இந்த ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அவங்களுடைய பொதுவான பணி என்னவா சார் இருக்கும்? இப்போ நீங்கள் சொன்ன நம்ம கடந்த இன்டர்வியூல வந்து இந்த A+ ரவுடிகள், ஆமாம் ஆமாம் சார்,
ஓசிஐ பற்றி கேட்குறீங்களா? அவங்க வந்து ஒரு டீம். அவங்க வந்து நம்ம இது இருக்கு இல்லையா, எஸ்பிசிஐடின்னு சொல்லுவாங்க, உளவுத்துறையில் ஒரு அங்கம். அவங்களுக்கு வந்து tamilnadu முழுக்க ஒரே ஒரு எஸ்பி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக ஸ்ட்ரென்த்து கிடையாது. எந்தெந்த டீம் எங்கே இருக்காங்க, இவங்களுக்கு ரைவல் கேங் யார், இந்த ரைவல் கேங்கு இவங்களுக்கும் மோட்டிவ் இருக்குதா, திருப்பி வந்து அவங்க யாரையாவது போட்டுக்குவாங்களா, இவங்க அவனை எதிர்பார்த்து போடுவானா, இல்லை கோர்ட்டில் போடுவானா, இல்லை இப்போ யாரெல்லாம் இவங்க வளர்த்து விட்றாங்க புது ஆட்களை, இவங்களே ஸ்பாட்டுக்கு வர மாட்டாங்க, இந்த புது ஆட்களை இவனோட புது ஆட்களையும் இவங்க புது ஆட்களும் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கா அப்படிங்கிறத கண்காணிக்கிறது தான் அவங்களோட வேலை.
தொடர்ச்சியாக அவங்களுடைய நடமாட்டம், அவங்களுடைய என்ன ஆக்டிவிட்டிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு.
ஆமாம், அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது தலைமறைவாக இருந்தாலும் மேக்சிமம் தலைமறைவாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் கூட அவங்களோட அடுத்த எய்ம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து துப்பறிஞ்சு போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோதான்,
ஓகே சார், இந்த வழக்கை பற்றி அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி இது அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. இன்னும் போக போக தான் வந்து உண்மை என்னன்னு தெரிய வரும்.
உண்மை தெரிய வரும்.
இதை பற்றி நிறைய தகவல் என் கூட நேரம் ஒதுக்கி ஷேர் பண்ணீங்க. Thank you for time sir.
Sun Pictures Kalanithi Maran வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.